நீலகிரி மாவட்ட கலெக்டர் அலுவலகம் முன்பு வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்க கோரி தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கம் சார்பில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. கிராம உதவியாளர்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். கிராம உதவியாளர்களில் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு கிராம நிர்வாக அலுவலர் பதவி உயர்வு பெற 10 ஆண்டுகள் பணிபுரிய வேண்டும் என்ற நிலையை மாற்றி 5 ஆண்டுகளாக குறைக்க வேண்டும். மேலும் வருவாய்த்துறையில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்களில் கிராம உதவியாளர்களுக்கு 50% வழங்க வேண்டும். அரசு துறையில் டி பிரிவு ஊழியர்களுக்கு வழங்குவது போல ஆண்டுதோறும் கிராம உதவியாளர்களுக்கு சதவிகித அடிப்படையில் பொங்கல் போனஸ் வழங்க வேண்டும். கிராம உதவியாளர்களை கிராம நிர்வாக பணியை தவிர அரசு அலுவலகங்களில் இரவு காவல் பணிக்கு பயன்படுத்துவதை நிறுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
அதே போல இந்த அரசாங்கம் நிறைவேற்றுகின்ற அனைத்து சிறப்பு சலுகைகளும், அதே போல் கலைஞர் உரிமைத் தொகை மற்றும் அனைத்து இலவச பட்டா, எஸ்சி பட்டா, பிசி பட்டா, பென்சில் பட்டா என்ற போன்ற அனைத்து பட்டாக்களும் இரவு பகல் பாராமல் காலமுறை வாங்காமல் நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். எங்களை இந்த அரசாங்கம் வஞ்சிப்பதோடு எங்களை மிகவும் வேதனைக்குள்ளாகி நடத்தி கொள்கிறது. எனவே எங்களுடைய அரசாங்கம் இந்த எங்கள் காலமுறை ஊதியத்தை உடனடியாக தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியத்தில் பணிபுரிகின்ற அனைத்து ஊழியர்களுக்கும் வழங்க வேண்டுமாயும் அன்புடன் கேட்டுக்கொண்டு.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.